இலஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கல்முனை குவாஷி நீதிமன்ற நீதிபதியும் உடந்தையாக செயற்பட்ட அவரது மனைவியும் இலஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனராம். இச்சம்பவம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினெட்டு அன்று அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதமுனை பகுதியில் இயங்கி வந்த கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதியின் வீட்டில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இடம்பெற்றதாம். பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தனது வழக்கு ஒன்றிற்காக தன்னிடம் இலஞ்சமாக பணம் கேட்கப்படுவதாக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு புலனாய்வு அதிகாரிகளிடம் கடந்த மாதம் முறைப்பாடு ஒன்றினை மேற்கொண்டிருந்தாராம். குறித்த முறைப்பாட்டிற்கமைய நீதிபதியின் வீட்டில் அமைந்துள்ள அலுவலகத்தின் அருகில் அதிகாரிகள் மாறுவேடத்தில் காத்திருந்தார்களாம். ஆக முறைப்பாட்டினை வழங்கிய அப்பெண் ஆணைக்குழு அதிகாரிகளின் ஆலோசனைக்கமைய அந்த நீதிபதியிடம் சென்று குறித்த இலஞ்ச பணத்தை தருவதாக கூறி சிறு தொகை பணத்தை நீதிபதியின் மனைவியிடம் கொடுத்தாராம். அப்போது அங்கு மாறு வேடத்தில் காத்திருந்த இலஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிபதி மற்றும் மனைவியை கைது செய்ததுடன் கல்முனை தலைமையக பொலிஸ் நிலையத்திற்கு சந்தேக நபர்களை அழைத்துச் சென்றனராம்.